இந்த மாதிரி ராகி மாவு வச்சு வீட்லேயே ஒரு ஹெல்த்தியான ராகி கப் கேக்கு சூப்பராக ரெடி பண்ணி பாருங்கள். இனி ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறனால ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த ராகி கப் கேக்கில் கொஞ்சம் கூட அந்த ராகியோட ஃப்ளேவரே இருக்காது. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கால் கிலோ கப்பில் முக்கால் கப் அளவுக்கு ராகி மாவு வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையை நல்லா மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அதையும் சேர்த்திக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் இருந்தால் ஃப்ளேவருக்காக அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அதில் பாதி அளவுக்கு பேக்கிங் சோடா இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் இருந்தால் அதையும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சலிச்சிட்டு நம்ம சேர்த்திக்கலாம். ராகி மாவு கடையில் வாங்காமல் வீட்டிலையே எப்படி ஹெல்த்தியாக ரெடி பண்ணலாங்கிற வீடியோவும் கீழே லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, கட்டுகள் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க கப் கேக்குக்கு. இது கூடவே ஐம்பது எம்எல் அளவுக்கு பட்டரை கொஞ்சமாக லைட்டாக சூடு பண்ணிவிட்டு உருக்கிட்டு அதை வந்து சேர்த்திக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு நான் பால் சேர்த்திக்கிறேன். இது வந்து காய வச்சு ஆற வச்ச பால் தான் இது. இந்த கேக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பீட்டர்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு ஸ்பான்ச்சுலாவோ இல்லை வந்து ஒரு அகலமான கரண்டியோ வச்சு நீங்கள் வந்து இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்பவும் லிக்யூடாக இருக்கக்கூடாது. இப்போ இது கூடவே நம்ம ஃப்ளேவருக்காக வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நம்ம வந்து இதை சேர்த்துறனால அந்த ராகியோட ஃப்ளேவரே கொஞ்சம் கூட இருக்காது. நம்ம சாக்லேட் பவுடரும் ஆட் பண்ணியிருக்கனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. இனி அடுத்து இதை நம்ம வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் நான் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். அடியில் வந்து லைட்டாக கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லை மைதா மாவோ வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிற மாதிரி இருந்தால் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் வரும்.
ஒரு கரண்டி வச்சு முக்கால் பங்கு அளவுக்கு மட்டும் நம்ம வந்து இதை ஊற்றிக்கலாம். இந்த கப் கேக் வந்து ரெடியாகி வரும்போது இன்னும் நல்லா ப்ளஃபியாக மேலே வரைக்கும் வரும். அதனால் முக்கால் பங்கு அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி நான் ரெண்டு பேட்சாக நான் இன்றைக்கி செஞ்சு எடுத்து காமிக்க போகிறேன். இப்போ இதில் நம்ம வந்து எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. ஏர் பபுள்ஸ் இருந்தாலும் அது வந்து வெளியே வந்துடும். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் இருந்தால் நம்ம வந்து அதையும் கூட சேர்த்திக்கோங்க. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் கூட டூட்டி ஃப்ரூட்டி கூட சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும் அதுவும். இப்போ இதில் அவனை டென் மினிட்ஸ்க்கு ஒன் எயிட்டி டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒன் செவன்ட்டி டிகிரியில் நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நான் ஒன் ஹவர் வந்து அப்படியே விட்டுட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த கேக்கு. இந்த ragi cupcake recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trends Indian channel ரெசிபிஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு பார்க்குறேன்.